Welcome Nishi Diary Tamil. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பப்பாளி பழத்தில் இருக்க சத்துக்கள் மற்றும் நன்மைகள் தீமைகள் இதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பப்பாளி பழத்தை பார்த்தீங்கன்னா இதில் vitamin A, vitamin C, vitamin E, anti ஆக்சிடென்ட்கள் நிறைய அதிக அளவே இதில் வந்து பப்பாளி பழத்தில் இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து அதிகம் உள்ள பழங்கள் வந்து இதய நோயை வந்து குறைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இதய பிரச்சனைகளை குறைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நார்ச்சத்து நிறைஞ்ச உணவுகளில் வந்து கொலஸ்ட்ரால் தன்மையை குறைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பப்பாளி பழத்தோட நன்மைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா முகத்திற்கு மட்டுமில்லாமல் முடிக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இந்த விட்டமின் ஏ சத்து இதில் அதிகமாக இருக்கிறதுனால முடி உதிர்றது இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து தவிர்க்கப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இப்போ நிறைய பேர்ட்ட காணப்படுகிறது சர்க்கரை வியாதி, நீரிழிவு. ஆனால் இந்த இரண்டுக்குமே நல்ல ஒரு பழம்னு சொல்லியாச்சுன்னா இந்த பப்பாளி பழம் தாங்க. இந்த பப்பாளி பழம் சாப்பிட்றதுனால நமக்கு வந்து சர்க்கரையின் அளவு வந்து கட்டுக்குள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல சோர்வு எதுவும் ஏற்படாதவாறு இந்த பப்பாளி பழம் காத்து தருகிறது. இந்த பப்பாளி பழம் பார்த்திங்கன்னா செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் நார்ச்சத்துக்கள் அதிக அளவு இருக்கிறதுனாலும் சரி, ஜீரணத்துக்கு ரெடி பண்ணதுக்கூடிய நொதிகள் வந்து இந்த பப்பாளி பழத்தில் அதிகமாக இருக்கிறதுனால சீக்கிரமாக ஜீரணம் ஆயிடும்னு சொல்லியிருக்காங்க. இளமையாக இருக்கன்னு யாருக்கு தாங்க பிடிக்காது? அப்படியும் வந்து இளமையாக இருக்கன்னு நினைக்கிறவங்க பப்பாளி பழம் சாப்பிட தொடங்க. இதில் விட்டமின் சி, ஏ, ஆன்டி ஆக்சிடென்ட்கள், பீட்டா கரோட்டின்ஸ் எல்லாமே இதில் இருக்கிறதுனால சருமத்தை வந்து முதிர்ச்சி அடைய, அதாவது வயதான தன்மையை அடைய விடாமல் ரொம்பவே பாதுகாத்து கொடுக்கிறது. இந்த பப்பாளி பழச்சாறை வந்து நீங்கள் வந்து உச்சந்தலையில் வச்சு நல்லா தேய்ச்சிங்கன்னா பொடுகு தொல்லை போகும்னு சொல்லியிருக்காங்க. அளவுக்கற்ற ஆரோக்கிய நன்மைகளை தன்னகத்தே கொண்டுள்ள ஏழைகளின் பங்காளியான பப்பாளி பழத்தை சாப்பிடாதவர்கள் இனியும் சாப்பிட்டு மேன்மேலும் பயன்பெறுவோம். பப்பாளி பழத்தில் பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான விட்டமின் சத்துக்கள் வந்து அடங்கி இருக்கின்றன. இது வந்து கண் பார்வைக்கும் ரொம்பவே நல்லது. கண்ணுக்குள்ள சதைகள், சவ்வுகள் எல்லாமே பலம் பெறுவதற்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தீமைகள்னு பார்த்தா நம்ம அந்த எந்த ஒரு பொருளையும் அளவோடு எடுத்துக்கிட்டாங்களே நமக்கு ரொம்பவே நல்லது தாங்க. நீங்கள் வந்து அலர்ஜி இருக்கிறவங்க இதை எடுத்துக்க அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. மேலும் விவரங்களுக்கு பயிற்சி பெற்ற மருத்துவரை அணுகவும். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.